ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்றைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி லாஸ்ட் மார்க்கெட்ஸில், ஐ மீன் ஃப்ரைடே அன்னைக்கு நடந்த மார்க்கெட்ஸில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தோம், ஸோ அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு நம்ம கொடுத்திருந்த அப்டேட் என்னன்னா, இந்த மிட்டிகேஷன் பிளாக்ஸை கொடுத்துருப்போம். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த மிட்டிகேஷன் பிளாக்ஸை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் கன்ஃபர்மேஷனை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். அண்ட் telegram குரூப்லேயும் நம்ம கொடுத்திருந்த குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு 24,700 நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா அந்த மிட்டிகேஷன் பிளாக்ஸை ஒரு விக் விட்டு சப்போஸ் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பாயிண்ட்ஸில் வந்துட்டு ட்ரேட் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால ஒரு 10 பாயிண்ட் தள்ளி நான் கீழே ஒரு குரூஷியல் பாயிண்ட் கொடுத்துருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ரீஜனை பிரேக் பண்ணி ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்காக உள்ளே போய் திருப்பி எக்ஸாக்டாக அந்த மிட்டிகேஷன் பிளாக்ஸை நமக்கு என்ட்ரி கொடுத்துட்டு அங்கேருந்து ஒரு பெரிய டவுன்ஃபாலை பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா, ஐ மீன் டவுன் சைடில் என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 197 points, almost 200 points பிடிச்சிருக்க முடியும். அண்ட் ஈவன் தோ உங்களுக்கு வந்துட்டு இந்த லோவை நீங்கள் டார்கெட்டாக வச்சிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த டார்கெட்ஸ் அடிக்கிறதுக்கான ஹையர் பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப ஃப்ரைடே அன்னைக்கு நம்ம கொடுத்திருந்த அப்டேட்ஸ் ஓரளவுக்கு கரெக்டாக நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸாக பார்த்த மாதிரி இந்த பாயிண்ட் நமக்கு வந்துட்டு ஒரு பிஓஎஸ்ஸாக இருந்துச்சு. அண்ட் அகெயின் மார்க்கெட்ஸில் இந்த பாயிண்ட்டுங்கிறது ஒரு பிஓஎஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த பாயிண்ட்ல இருக்கிற பிஓஎஸை கிராக் பண்ண உடனே இந்த ரீஜன் நமக்கு ஒரு எம்எஸ்எஸ்ஸாக கன்வெர்ட் ஆகிடும், அதாவது மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ அந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டுக்கு அப்புறம் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வந்திருக்கு. இப்போ ரெண்டாவது லிக்விடிட்டி பாயிண்டான இந்த லிக்விடிட்டி பாயிண்ட்ல நின்றுகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதுக்கு கீழே டெஃபினட்டாக லிக்விடிட்டி இருக்கும். அண்ட் இது 1 ஹவரில் ஒரு ஆர்டர் பிளாக்காக டெஃபினட்டாக இருக்கும். இந்த 3 கேண்டில் சேர்த்தோம்னா நமக்கு 1 ஹவரில் டெஃபினட்டாக ஒரு ஆர்டர் பிளாக்காக இருக்கும். ஸோ ஜஸ்ட் நம்ம 1 ஹவர் டைம் ஃப்ரேம் கூட ஸ்விட்ச் பண்ணி பார்க்கலாம். யா, எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட் வந்துட்டு ஒரு பெரிய ஆர்டர் பிளாக் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த ஹோல் ட்ரெண்டே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைனுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டு இங்கேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ அந்த ட்ரெண்ட் லைனோட எட்ஜில் தான் நிற்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பிரேக் பண்ணிட்டாங்க அந்த ட்ரெண்ட் லைனை. So to be precise exactly இந்த பாயிண்ட்லேருந்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2-3 தடவை சப்போர்ட் எடுத்துகிட்டு இப்போ மார்க்கெட்ஸ் அந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் தான் போய் நிற்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம லெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ நாளைக்கு மார்க்கெட்ஸில் க்ரூஷியல் பாயிண்ட் கேட்டிங்கன்னா இந்த ஆர்டர் பிளாக்கை சொல்லுவேன். ஸோ அந்த ஆர்டர் பிளாக்ஸ் ஜோன் டு இந்த ரீஜன் வரைக்கும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த green colour, sorry I mean இந்த ரெட் கலர் கேண்டில் ஸ்டார்ட் ஆகிற பாயிண்ட்லேருந்து இந்த லெவல் வரைக்கும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஹோல் ஜோனாக இருக்கும், ஹோல் ஜோன் ஆஃப் சப்ளை பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஜோன்ஸ் நமக்கு பிரேக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 24,558லேருந்து 24,470 வரைக்கும் இருக்குது. Which is almost வந்துட்டு ஒரு 100 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. 100 பாயிண்ட் சொல்ல முடியாது, எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் ஒரு 80 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ ஒன்ஸ் இந்த 80 பாயிண்ட் ஜோன்ஸை மார்க்கெட்ஸ் கட் பண்ண உடனே நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஜோன்ஸ் இன்னுமே கிளியராக சொல்லணும்னா இந்த கேண்டில், அதாவது இந்த ரெட் கலர் கேண்டிலோட ஹைஸ்லேருந்து அண்ட் இந்த லோஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இதை தான் நம்ம வந்துட்டு சோன்ஸ்ன்னு சொல்லியிருப்போம். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த சோன்ஸை பிரேக் பண்ணட்டும், பிரேக் பண்ணி திருப்பி உள்ளே வந்தாங்கன்னா அந்த ரீட்ரேஸ்மெண்ட்டில் என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணுங்க. ஐ மீன் மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து if in case இப்படி கீழே வந்து திருப்பி இந்த ரீட்ரேஸ்மெண்ட் சோன்ஸ்குள்ளே வந்தாங்கன்னா ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இவ்வளோ தான் நிஃப்டியில். இதை தாண்டி பெருசாக எதுவும் இல்லை. ஆர் இதுக்கு மேலே ஸ்ட்ரீம் பண்ணுறப்ப நீங்கள் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Then moving on to banknifty. So banknifty நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி இந்த ரேஞ்ச்குள்ளே தான் இருக்காங்க. அகெயின் மார்க்கெட்ஸில் ஒரு பெரிய லிக்விடிட்டி இருக்குது இந்த ரீஜனில், உங்களுக்கு தெரியும். எக்ஸாக்ட்லி ஆணி வச்ச மாதிரி ஒரே பாயிண்ட்ல மார்க்கெட்ஸ் திரும்பிட்டு இருக்கு இந்த இடத்துல பேங்க் நிஃப்டியில். ஸோ அதனால நாளைக்கு நான் சிம்பிள் இந்த லெவல் தான் நம்மளோட குரூஷியல் பாயிண்ட். பட் ஸ்டில் இதுக்கு கீழே லிக்விடிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து டேரெக்டாக கீழே இறங்கி இந்த எஃப்இஜி பக்கத்தில் நமக்கு வந்துட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால இந்த ஜோன்ஸே குரூஷியலாக மார்க் பண்ணிக்கோங்க. பட் ஸ்டில் இந்த பாயிண்ட்ஸ் பிரேக் ஆனோடனே டவுன் சைடில் என்ட்ரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் தலைவலியான விஷயம் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ட்ரி பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். அன்டில் ஆர் அன்லெஸ் உங்களுக்கு ஒரு நல்ல கன்ஃபர்மேஷனாக இருந்துச்சுன்னா மட்டும் என்ட்ரி பண்ணுங்க. ஸோ இதோடைய கோஆர்டினேஷன் சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 52,183லேருந்து 52,150 வரைக்கும் இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த 30 to 50 point ஜோன்ஸை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணதுக்கப்புறம் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஃபர்தராக கீழே வரும், கீழே வந்ததுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி பார்க்குறேன். அண்ட் அந்த சப்போர்ட்டிங் பாயிண்ட் ஒன்று இந்த எஃப்இஜியாக இருக்கலாம். எஃப்இஜினா ஒன்றும் இல்லை, ஒரு ஃபர்ஸ்ட் கேண்டலுக்கும் தேர்ட் கேண்டலுக்கு நடுப்புற கேப் இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம வந்துட்டு எஃப்இஜின்னு சொல்லுவோம். இதை பற்றி டீட்டெயில்டாக நான் ஒரு ஷார்ட்ஸ் மேக் பண்ணுறேன். ஐ மீன் ஃபர்ஸ்ட் கேண்டலோட ஹைஸுக்கும் தேர்ட் கேண்டலோட லோஸுக்கும் நடுப்புற எந்த ஒரு இன்ட்ராக்ஷனும் இல்லை அப்படின்னா நம்ம எஃப்இஜின்னு சொல்லுவோம். ஸோ மார்க்கெட்ஸ் மைட் பி இந்த எஃப்இஜியோட 50%, அதாவது கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட் பக்கத்தில் வந்துட்டு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனா கீழே இருக்கிற இந்த ஒரு பெரிய ஆர்டர் பிளாக், because இந்த ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டுக்கு மார்க்கெட்ஸ் இன்னும் ரீட்ரேஸ்மெண்ட் கொடுக்கல, ஆர் மைட் பி அதுக்குள்ளே வந்துட்டு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த லிக்விடிட்டி பாயிண்ட்டை பிரேக் பண்ண உடனே டவுன் சைடில் ட்ரேட் எடுக்க வேண்டாம். Because அந்த பாயிண்ட்ஸில் ஒரு சில ரிஸ்க் இருக்குது. ஸோ ஒரு சில ரிஸ்க் இருக்குது. ஸோ அதனால் அந்த பாயிண்ட்ஸில் ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறது பெட்டர். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட் கிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த லெவல்ஸ் கிட்ட ஒரு அப்பர் சைடு மொமெண்டமுக்கு மார்க்கெட் ஷிஃப்ட்டோ இல்லை ஒரு இன்வர்ஷன் எஃப்இஜிலோ என்ட்ரி கிடச்சுன்னா என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.